இறைவா, நீயே அனைத்தும். இறைவா, நீ நன்றாக இருக்க வேண்டும். செல்வம் பத்தியும் அன்னை மகாலட்சுமியோட அருள் பத்தியும் மிகவும் மரியாதைக்குரிய அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் சொன்ன வழிகாட்டுதல்களை பத்தி ஒரு சின்ன பார்வை பார்க்கலாம் வாங்க. சித்தர்களின் ஞான வழியான சித்தன் அருள் மூலமா நமக்கு கிடைச்ச இந்த அறிவுரை நாம பணத்தை எப்படி சரியா பயன்படுத்தணும், அது மூலமா புண்ணியத்தை எப்படி சேர்க்கலான்னு தெளிவா சொல்லுது. இது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியங்க. முதலாவதா மிகவும் மரியாதைக்குரிய அன்புடன் பிருகு மகரிஷி அவர்கள் சொல்றது என்னன்னா, செல்வம்ங்கிறது அன்னை மகாலட்சுமி அருளால வர்றதும் போறதுமா இருக்கும், ஒரு சுழற்சி மாதிரி. அதனால அது மேல ரொம்ப பற்று வச்சுக்காதீங்க. ரெண்டாவதா அவர் என்ன எச்சரிக்கிறாருன்னா, பேராசையோட தேவைக்கு அதிகமா பணத்தை சேர்த்துக்கிட்டே போனா அது பின்னாடி பெரிய செலவுகளுக்கு, குறிப்பா பாருங்க மருத்துவ செலவுக்கே கொண்டு போய் விட்டுடும்னு சொல்றாரு. கடைசியா வர்ற பணத்தை நல்ல விஷயங்களுக்கு, தான தர்மங்களுக்கு பயன்படுத்துங்கன்னு சொல்றாங்க. இதனால புண்ணியம் சேரும், தனலட்சுமியோட அருள் தொடர்ந்து கிடைக்கும், நிச்சயமா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்தாலே புண்ணியம் சேரும். ஆக பணத்தை புத்தியோடவும் தர்ம சிந்தனையோடவும் நாம கையாண்டாதான் அன்னை மகாலட்சுமியோட அருள் எப்பவும் கிடைக்கும்னு மிகவும் மரியாதைக்குரிய அன்புடன் பிருகு மகர்ஷி அவர்கள் வழிகாட்டுகிறார். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.